அவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் அதற்காக போல அரசு செய்கின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல எப்பொழுதெல்லாம் மக்கள் பாதிக்கிறார்களோ விவசாயிகள் பாதிக்கிறார்களோ அவர்களுக்கு குரல் கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி ஆளுக்கட்சியில் இருக்கும் போது சரி எதிர்கட்சியில் இருக்கும் போது சரி ஆனால் அவர்களுக்கு வேற வழி கிடையாது இது ஒரு ஒரு சாயத்தை பூசு பார்க்குறாங்க உங்களுக்கு தெரியுமலை இப்ப காலையில இருந்து கூட ரொம்ப பத்துக்கணுங்க என்னோடதான் வந்துருக்குது நான் அரசியலில் பண்ண இப்பொழுதும் நான் கேட்குறது என்ன இப்பொழுதாவது போர்க்கால் அடிப்படையில் விவசாயம் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை இன்றைக்கி சாலையிலையும் பிறந்த வெளியிலையும் அதை குவித்து காவல் காத்துட்டு இருக்காங்க இப்படிப்பட்ட அவல இருந்து போக்குங்க உடனடியாக போர்க்கால் அடிப்படையில் கொள்முதல் செய்யறது தான் நாங்கள் சொல்கிறோம் இது என்ன சரியானதான இதில் என்ன தவறு இருக்குது இதுல என்ன அரசியல் இருக்குது